வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற இது பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்டூடெண்ட் அமோலின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல கோவிட் டயத்துல சேர்ந்து படிச்சாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் டேரக்ட் கிளாஸ் வந்து படிச்சாங்க. நாங்க வந்து ஏர்போர்ட்ல ட்ரைனிங் அனுப்பியிருந்தோம். அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு இன்னைக்கு நல்லபடியா ஏர்போர்ட்ல ஜாப் இருந்து இப்போ யூஎஸ்ஏ கிளம்புறாங்க. ஏப்ரல் டுவெண்ட்டி எயித் அவங்க யூஎஸ்ஏ ஃபிளைட் டிக்கெட் போட்டு கிளம்புறாங்க. அமோலியோடைய டிகிரி சர்டிபிகேட் அவங்க அழகப்பா யூனிவர்சிட்டியில பிபிஏல airline and airport பண்ண டிகிரி சர்டிபிகேட் அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ டிகிரி முடிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அவங்க பாஸ் பண்ணிருக்காங்க அமோலின்றவங்க.
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கா.
ஸோ அடுத்து அவங்க ஹையர் ஸ்டடீஸோ அடுத்து அவங்க ஃபியூச்சர் நல்லபடியாக அமையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்றேன். ஃபர்தரா இன்னைக்கு அவங்களோட நல்ல ஒரு ஜாப் பிளேஸ்மெண்ட் ஆனால அவங்களோட சிஸ்டரையும் ஜாயின் பண்ண வந்துருக்காங்க. ஸோ அவங்களோட பேரண்ட் பேசுறதே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க சொல்லுங்க மேடம்.
என் பொண்ணு பேர் அமூல்யா. அவ வந்து கோவிட் டைம்ல வந்து நான் கொண்டு வந்து காலேஜ் அட்மிட் சேர்த்து விட்டு இன்னைக்கு அவ நல்லா படிச்சுட்டு ஒரு லெவல்ல வந்திருக்கா. இப்போ அவ யூஎஸ் கிளம்புறா. அதனால சாரை பார்த்து விஷ் பண்றதுக்கு வந்திருக்கோம். சின்ன பொண்ணையும் அவளும் இங்கதான் காலேஜ்ல கொண்டு வந்து சேர்க்கிறேன். அதுக்காக தான் அட்மிஷனுக்கு வந்திருக்கேன்.
ஸோ இவங்க பொண்ணு வந்து அட்மிஷன் கிளாஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அவங்களும் இவங்க வந்து ஒரு வீடியோ போடுவாங்க. Thank you.